முன்னொரு காலத்தில் ஒரு ஊரின் முக்கியமான குளத்திலிருந்து நீர் வெளியேறாமல் இருந்தது. மடையை திறக்கும் கருவி சட்ரஸ் முழுவதுமாக திறந்திருந்தும் நீர் வெளியே வரவில்லை. இது மகாராசாவிடம் தெரிவிக்கப்பட்டது. மகாராசா மடையை திறக்க முன்வருபவருக்கு தலைமுறை தலைமுறைக்கும் மீன் பாசியில் ஒரு பங்கு உரிமை அளிப்பதாக அறிவித்தார். அப்போது தெல்லிவீரன் என்ற மீன் பிடிக்கும் வீரன் தன்னுடைய உயிரை பணயம் வைத்து மடையை திறப்பதாக முன் வந்தார். மகாராசா இதை ஏற்றுக்கொண்டார். தெல்லிவீரன் மடைக்குள் சென்று காரணத்தை கண்டுபிடித்து தன்னை இரும்பு வலையால் முழுவதும் சுற்றி அதில் சிறிய கூர்மையான கத்திகளை கட்டிக்கொண்டு மடைக்குள் பாய்ந்து மலைப்பாம்புடன் போராடினான். மோதிக்கொண்ட போது பாம்பின் உடலில் உள்ள கத்திகள் அதை குத்தின. இறுதியில் காயமடைந்த பாம்பு வெளியேறி ஓடியது. நீர் பெருக்கெடுத்து வெளியேறியது. ஆனால் போராட்டத்தில் தெல்லி வீரனும் பலியாகிறான். மகாராசா ஊர் மக்கள் அவனை நினைவுகூர ஒரு கோயிலைக் கட்டி மீன் பாசி உரிமையை அவன் தலைமுறை தலைமுறைக்கும் அளிக்கச் செய்து அவனை காவல் தெய்வமாக வழிபடத் தொடங்கினர்.